ஒரு நாள் காட்டின் ராஜா சிங்கம் வேட்டையாடும் போது எதிர்பாராத விதமாக ஒரு காட்டு விலங்கின் தாக்கத்தால் காயமடைந்தது. அதன் காலை ஒரு பக்கமாக கிழிந்தது. காயத்தால் வலி இருந்தும் தனது பெருமையை இழக்கக்கூடாது என்ற அகந்தையுடன் மறுநாள் வேட்டைக்கு கிளம்பியது. அப்போது அந்த காட்டு வழியில் ஒரு பாட்டி வழக்கம் போல் விறகு சேகரித்துக் கொண்டிருந்தாள். சிங்கத்தின் சத்தம் கேட்டு பாட்டி பயந்தாள். ஆனால் சிங்கம் ஓர் அமைதியான பார்வையுடன் பாட்டியை பார்த்தது. வலியால் நடக்க முடியாமல் அதை அருகிலுள்ள ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தது. பாட்டி அருகே சென்று தன் பையில் இருந்த மூலிகை மருந்து பொடியை எடுத்து போட்டாள். பாட்டி சிங்கத்தின் மீது இரக்கம் கொண்டு உதவியதை பார்த்த மற்ற காட்டு விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன. அவர்களெல்லாம் ஒன்றாக கூடி பாட்டியிடம் சென்றார்கள். பாட்டி, நீ அந்த சிங்கத்துக்கு ஏன் உதவி செய்தாய்? அது எங்களை அஞ்சலிக்காம வேட்டையாடும். நீ அதை காப்பாத்தினால் நம்மை எல்லாம் அது அழிக்கப் போகுது என்றார்கள். பாட்டி அமைதியாய் சிரித்தாள். காயம்பட்டவன் யாராக இருந்தாலும் முதலில் அவனும் ஒரு உயிரே. மிருகங்கள் யோசனையில் ஆழ்ந்தன. அந்த நேரம்தான் சிங்கம் மெதுவாக எழுந்து பாட்டியின் அருகே நின்றது. அது மிருகங்களை பார்த்து கொஞ்ச நேரம் தலை குனிந்தது. அது ஒரு நன்றிக்குரிய சமாதானக்குறியாக இருந்தது. அதற்கு பின் அந்த சிங்கம் யாரையும் தீங்கு செய்யாமல் வாழத் தொடங்கியது. மற்ற விலங்குகளும் பாட்டியின் மனதையும் நெஞ்சார புரிந்து கொண்டு அவளுக்கு பெரும் மரியாதை கொடுக்க தொடங்கின. மிகவும் பயங்கரமானவர்களையும் ஒரு நன்றியுள்ள இரக்கமுள்ள மனம் மாற்றலாம். உங்கள் திறமையை நிரூபிக்க ஒரு கேள்வி: காட்டின் ராஜா யார்? விடை தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.